வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. அண்மையில் அமெரிக்காவில் யூஎஸில் பணக்கார நகரம் லாஸ் ஏஞ்சலஸ், உலகமே பார்க்கக்கூடிய அந்த ஹாலிவுட் அந்த பகுதியில் பல கோடீஸ்வரர்கள் வாழக்கூடிய பகுதியில் முழுக்க தீப்பிடிச்சு எரிஞ்சது. ஆனால் அந்த தீப்பிடிச்சு எரிஞ்சது 7ஆம் தேதி தொடங்குச்சு. ஏன் தீப்பிடிச்சதுன்றதை மற்ற ஆராய்ச்சியெலாம் தனி, அந்த தீயை அணைக்க முடியல. திடீர்னு ஏன் அங்கே தீ இப்படி பிடிச்சது, வர்ணா அப்படி அக்கினி பகவானுக்கு அப்படி என்ன கோபம் அப்படின்னு ரொம்ப அழகாக ஒரு எடுத்து போட்டிருந்தாங்க. அங்கே ஒரு விழா நடக்குது, பெரிய பெரிய நடிகர்கள். இப்போ இங்கே இது பேர் கோலிவுட்டுன்னு சொல்லுவாங்க சென்னையை, பம்பாயை பாலிவுட்டுன்னுவாங்க. இது மாதிரி இவர்களெல்லாம் பெரிய பெரிய விழாக்கள் நடத்துகிறாங்க இல்லையா, அது மாதிரி ஹாலிவுட்டில் இருக்க பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு விழா நடத்துகிறாங்க. அந்த விழாவில் கோல்டன் குளோப் அவார்டுன்னு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க ஒரு நடிகைக்கு. அந்த நடிகை பேசும்போது என்ன சொல்கிறா, இது ஜனவரி 5ஆம் தேதி நடக்குது இந்த விழா. அந்த நடிகை என்ன சொல்கிறா, பேச்சு இடையிலேயே கடவுள் இல்லா நகரம்னு தமிழில் சொன்னான், காட்லெஸ் டவுன் அப்படின்றா. காட்லெஸ் டவுன், கடவுள் இல்லாத நகரம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னான். 5ஆம் தேதி சொன்னால் 7ஆம் தேதி அவள் பேசின இடத்துலேருந்து உலக கோடீஸ்வரன் எலான் மஸ்க் பங்களாலேருந்து பலாயிரம் கோடி செலவில் செய்யப்பட்ட அத்தனை நடிகர்கள் நடிகைகள் அத்தனை பேருடைய பங்களாக்களும் அப்படி நெருப்பில் அந்த காட்சியை நீங்கள் பார்க்கணும். நாத்திகம் என்பது மிக ஆபத்தான ஒரு விஷயம். அதுக்கு தான் ஆரம்பத்துலேருந்தே இந்த திமுக தேப்பயல்களை நான் எச்சரிக்கிறதுக்கு, இவங்களுக்கு வாக்கு போடாதீங்க உங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் அது அவ்வளவு மோசமான சிவநிந்தனை, இறை நிந்தனை என்பது மிக மோசமான ஒரு கர்மா. இப்போ எத்தனை லட்சம் கோடி அழிவுன்னு தெரியாது, அந்த நெருப்பை அணைக்கவே முடியல. 5ஆம் தேதி காட்லெஸ் டவுன்னா 7ஆம் தேதி நகரம் தீக்கிரையாக்கியது.
All right, cast and crew are leading the way with 11 mentions. Moms are holding strong with 3 shout-outs. God, creator of the universe, Zero mentions. All right. No surprise in this godless town.
அதனால் மதுரை கண்ணகி தீக்கிரையாக்குனா இதெல்லாம் நீங்கள் கேள்விப்படலாம். உங்கள் கண்ணு முன்னாடி தான் லாஸ் ஏஞ்சலஸ் திரைப்பட நகரம் தீக்கிரையாகி உலக மகா கோடீஸ்வரங்க மாட மாளிகையெல்லாம் தீக்கிரையாச்சு. நாத்திகம் ஆகாது, தெரிஞ்சுக்குங்க. தூத்துக்குடியில் பக்கத்தில் பெரிய ஆறே கிடையாது. அந்த கடலே அமைதியான கடல். ஆனால் கடவுளை நம்பாத கிண்டல் பண்ணுற ஒரு பிச்சைக்கார எச்சக்கலை ஏன் நீங்கள் எம்பியாக தேர்ந்தெடுங்க? அப்பயே சொன்னேன், அடே உங்களுக்கு இருக்குடா ஆப்புன்னு. பாரு, கடலும் ஒன்றும் பண்ணலை, நதியிலையும் வெள்ளம் வரல, மழையே போட்டு அந்த 2 தடவை 2 வருஷம் அடுத்தடுத்து வந்து அந்த நகரத்தை அழிச்சது, தூத்துக்குடி நகரத்தை. அதே மாதிரி சென்னை. அவன் சொல்கிறேன், ஒரு எம்பி ஸ்ரீபெரும்புதூர்னு ஒரு எருமை சொல்லுது, நான் மகாலட்சுமி கோயிலையும் இடித்தேன், பார்வதி கோயிலையும் இடித்தேன், சரஸ்வதி கோயிலையும் இடித்தேன், தெரிந்தே தான் இடித்தேன். ஆனால் இந்த இந்துக்கள் என்ற முட்டாள்களிடம் எப்படி ஓட்டு வாங்குவது என்று எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறேன்.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே TR Balu Saraswati கோயில், லட்சுமி கோயில், பார்வதி கோயில்.
முழுக்க முழுக்க கந்த சஷ்டியை ஒருத்தன் கிண்டல் பண்ணான், அவன் 1000 விளக்கில் ஜெயிக்கிறான். அப்பயே உங்கள் அந்த சென்னை வாழ் மக்கள், இந்த ஓட்டு போடுற எச்சக்கலை பிச்சைக்கார மலம் திணி முட்டாள்கள் மேலே எனக்கு அளவற்ற ஆத்திரம். அப்பயே சொன்னேன், வருஷா வருஷம் உங்களை அழிக்கிண்டா, ஒரு நாள் உங்களை தூங்க வச்சுட்டு நள்ளிரவில் வரும் எது சுனாமி. இந்தோனேஷியாவில் ஆரம்பித்தா தான் நீ உனக்கு அவன் கண்டுபிடிச்சி சொல்லுவான், நீ தப்பிக்க முடியும்.
சென்னைக்கு அந்தமானுக்கு நடுவில் ஒரு பிளவு ஏற்பட்டு உனக்கு சுனாமி வந்துச்சுன்னா இரவுலேயே உனக்கு ஜலசமாதி வச்சிரும். காரணம், நீங்கள் நாத்திகர்களை நம்புகிறீர்கள். லாஸ் ஏஞ்சலஸ்க்கு என்ன கதியோ அதுதான். எனக்கு இவங்களுக்கு என்ன கொள்வினை கொடுப்பினையா, சம்பந்தியா, மச்சானா, மாமனா? இந்த வெட்டி பேய்களை நான் ஏன் திட்டுறேன்? இந்த இன்னைக்கு சிக்கந்தர் மலைன்றேன். எங்கே ஆதி படத்தை காமிக்கிறேன், எங்கடா போச்சு உன் தர்கா? நீ வாட்டில் தர்காவை கட்ட வேண்டியது. இந்த எச்சக்கலை பிச்சைக்கார பயலுக பொண்டாட்டி கூட்டி கொடுக்குற கோஷ்டி திமுகனாலே அவங்க கேட்ட காசு கொடுத்து அதை வக்ஃபோர்டுக்கு சொந்தம் அந்த மலைன்னு சொல்லி எழுதி வாங்கிக்கிட்டீங்க. எழுதி வாங்கிட்டு மேலே போய் மாமிசத்தை சாப்பிட்றேன்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முட்டாள் எம்பி சொல்கிறான். அவன் போய் மேலே பிரியாணி திங்கிறேன்ட்டு ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி கிளப்பி விட்டான். இதெல்லாம் அவன் என்ன விரலை சூப்பிக்கிட்டா உட்காந்துருக்க? அரசாங்கத்துக்கு என்ன ஹேர் கட்டிங் வேலை? போய் நிற்க வேண்டியதானே. இந்துக்கள் யோசிக்கணும். நீ காவடி எடுக்கிறதுலையோ அல்லது முருகா முருகான்னு கால்நடையிலே போகிறதுலையோ விரதம் இருக்கிறதுலையோ அதெல்லாம் செய்யு, அதெல்லாம் தப்பு இல்லை. ஆனால் உன் கோயிலுக்கும் உன் சொத்துக்கும் அந்நிய சமயங்களால் ஆபத்து இருக்கிறது என்றால் முக்குலத்தோர்லாம் பசும்பொன் தேவர் திருமகன் முருகர் அம்சமாகவே வாழ்ந்தவர். கையில் எடுத்திருக்க வேண்டாமா வேலையும் வாழையும் எடுத்து இப்போ அங்கனே சாய்ச்சிருக்கணும். நீங்கள் அப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, வேடிக்கை பார்க்கக்கூடாது. ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு. நாத்திகம் மிக கொடுமையானது. அதனால் அது ஒன்றும் அமைதி மார்க்கம் கிடையாது, அது ஒரு அழிவு மார்க்கம். உலகம் பூரா அழிவை நோக்கி கொண்டு செல்றதுக்கு அது உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் அவனுங்களுக்கு ஒரு நாளும் ஆதரவு கொடுக்கக்கூடாது. அவனுங்களுக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய இந்த திமுகன்னு இந்த தே மாடல் பயிர் இருக்காங்களே, இவனுங்களும் எல்லாரும் ஆளக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் ஆளக்கூடாதுன்னு கூட சொல்ல மாட்டேன், வாழக்கூடாதுன்னே சொல்லுவேன். இவங்களெல்லாம் வாழவே விடக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் அது எப்படியும் அழிய போகுது. 2020 அவங்களுக்கு சமாதி தான். ஓகே, இருந்தாலும் சொல்கிறேன். அதனால் நாத்திகம் ஆகாது, நாத்திக சிந்தனை ஆகாது. நாத்திகம் பேசுகிற எந்த நாதாரி பொட்டையாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, மூஞ்ச கூட திரும்பி பார்க்காதீங்க. அது தரித்திரியம் உங்களுக்கு. அதுவே ஒரு கெட்ட, அவங்க நரகத்துக்கு போகிறது உறுதி. நரகம் கன்ஃபார்ம். அருளுடைமை அதிகாரத்தில் 3வது 4வது குறளில் வாசிக்க, 3வது குறள் 4வது குறளில் சொல்லுவார்.
அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ்னு. அந்த இருள் சேர்ந்த இன்னா திருவள்ளூர்னு சொல்லிட்டாருன்னா கன்ஃபார்ம். அந்த இருள் சேர்ந்த இன்னா உலகத்துக்கு போகிற கூட்டம் தான் திமுகவுக்கு ஓட்டு போடுற கூட்டம், நரக குழியில் வீழ்பவர்கள். திமுக காரங்க, நாத்திகம் பேசுகிறவங்க, உங்களுடைய குழியே நரக குழி தான். அதனால் லாஸ் ஏஞ்சலஸ்க்கு நேர்ந்த கதி சென்னைக்கும் நேராமல் பார்த்துக்குங்க. அதை ஒரு எச்சரிக்கையாக சொல்கிறேன். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.